வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை பஸ் ஸ்டாண்டு. இது கரெக்டாக இதான் பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே கீழ் பக்கமாக ஒரு 3.5 சென்ட் கமர்ஷியல் பிளாட்டு 20,000 ரூபா வாடகையோடு சேர்த்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. மாதம் 20,000 ரூபா, 1ஆம் தேதி ஆனால் 20,000 ரூபா கிரெடிட் ஆயிரும். அப்படி ஒரு சூப்பரான லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே போகிற ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டல் கிளினிக்காக தான் இருக்கும் ஃபுல்லாக. நீங்கள் வரும்போது நேரில் பாருங்கள். நல்ல ஒரு கமர்ஷியல் பிளாட்டு. இது bus stand, Sengottai bus stand. இதில் தான் பஸ் ஸ்டாண்டு, பஸ் டிப்போ எல்லாமே இருக்குது. ஹாஸ்பிட்டல் நிறையா இருக்குது இந்த ரோட்டில். இந்த ரெண்டாவது இடம் நம்ம பார்க்க போகிற இடம் செங்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே கீழ் பக்கமாக இருக்குது. இது மெயின் ரோடு, செங்கோட்டை நகராட்சி. நகராட்சிக்கு ஆப்போசிட்டில் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பக்கத்தில் நாம் பார்க்க போகிற இடம் வந்துடும் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படி மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் டிப்போ. இது ரெண்டாவது இடம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே ஒரு கிளினிக் இருக்குது, பெரிய கிளினிக் ஒன்று இருக்குது, ஹாஸ்பிட்டல். ஒரு சூப்பரான இடம். மொத்தத்தில் 3.5 சென்ட்டு. ஐஸ்வர்யா கிளினிக் அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம இடம். 3.5 சென்ட்டு. உள்ள ஜியோ டவர் இருக்குது, மொபைல் டவர் வச்சுருக்கிறாங்க. மாதம் 20,000 ரூபா வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 28க்கு 54 அப்படிங்கிற மாதிரி அளவு. 28 அடி முகப்பு, 54 அடி நீளம். 10 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே நம்மளுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. மாதம் 1ஆம் தேதி ஆனால் 19,800 ரூபா நம்ம அக்கௌண்ட்டில் வந்துடும். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இடத்துக்கு மொத்தமே 45 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. 45 லட்ச ரூபாய்க்கு 20,000 ரூபா மாதம் 1ஆம் தேதியான வாடகை வந்துடும். நீங்கள் 40 லட்ச ரூபா 50 லட்ச ரூபாய்க்கு வாடகை ஒரு வீடு கட்டி வாடகைக்கு விட்டிங்கன்னா வெறும் 5000த்துலேருந்து 10,000 ரூபா வரும் மேக்ஸிமம். நம்ம ஊரை பொறுத்தளவு 20,000 ரூபா வாடகை வருது. அக்ரிமெண்ட்டோடு உங்களுக்கு காட்டுறேன், செக் பண்ணிக்கோங்க. நல்ல இடம் விட்டுறாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை ஃப்யூச்சர் தேவைக்கு எடுத்தாலும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ரேட்டு நெகோசியபிள் தான், நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.